தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து நடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். இந்த நாளில் கர்த்தர் உன் தடைகளை நீக்கி போட உனக்கு முன்பாக போகிறார். கோணலானவை செவ்வையாக்கி கரடானதை சமமாக்குகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமையாக இருந்தப்போ அவங்க விடுதலைக்கு ரெண்டு விஷயம் பெரிய தடையாக இருந்தது. ஒன்று பார்வோன் ராஜா, இன்னொன்று செங்கடல். ஆனாலும் கர்த்தர் அவர்களுக்கு முன்னாடி போய் எல்லா தடைகளையும் நீக்கி அவங்கள அற்புதமாக அதிசயமாக வழி நடத்தி பாலும் தேனும் ஓடுற கானான் தேசத்தில் கொண்டு போய் சேர்த்தார். அப்போது இன்றைக்கும் நீங்கள் பல தடைகளோட கலங்கி நிற்கலாம். இதுக்கப்புறம் என் வாழ்க்கை என்னாகுமோ நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கலாம். நீங்கள் வேதனைப்படுறத கர்த்தர் அறிந்திருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை நோக்கி கதறி ஜெபித்த போது அவங்க ஜெபத்தின் சத்தம் வானத்தை எட்டுச்சு. அப்போது எல்லா தடைகளையும் கர்த்தர் நீக்கி விடுவிக்க மோசையை அனுப்புனாரு. அதுபோல் இன்னைக்கு உங்கள் ஜெபத்தின் குரல் வானத்தை எட்டுச்சுன்னு தேவன் சொல்கிறாரு. அந்த சத்தம் தேவனையே கொண்டு வந்திருக்கு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே வந்து உங்களுக்கு முன்பாக போய் கோணலானதை செவ்வையாக்கி கரடானதை சமமாக்க போகிறார். ஸோ இன்னைக்கு நீங்கள் தேவனை நோக்கி நல்லா ஜெபம் பண்ணுங்க, விசுவாசமாக இருங்க. உங்கள் வாழ்க்கையில் உள்ள எல்லா தடைகளையும் நீக்கி போட கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். ஆமீன்.